Praise Lord. இன்றைய நாளுக்கான ஜெப குறிப்பு: தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கும் பிள்ளைகளின் சுகம் விடுதலைக்காக ஜெபிப்போம். ஏசப்பா, உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களும் உங்கள் ரத்தத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்குறோம் ஏசப்பா. அப்பா, செயல்படாத ஒவ்வொரு அவயவங்கள் மேலே உங்கள் ரத்தத்தை தெளிக்கிறோம் ஏசப்பா. செயல்படாத ஒவ்வொரு அவயவங்களும் இயேசுவின் நாமத்தில் செயல்படட்டும் ஏசப்பா. ஆப்ரேஷனுக்காய் கடந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களும் அப்பா நல்லபடியோ ஆப்ரேஷன் முடிஞ்சு சீக்கிரமாய் வீடு திரும்ப கிருப கொடுங்க ஏசப்பா. அவங்களுடைய பண தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஏசப்பா. ஏசப்பா, உங்க தழும்புள்ள காயங்களால் ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் சுகம் கொடுங்கப்பா. சுய நினைவு இல்லாமல் இருக்கிற பிள்ளைங்களுக்கு அப்பா ஜீவன் உண்டாகட்டும் ஏசப்பா. உங்க கிருபைகள் நன்மைகள் ஒவ்வொரு பிள்ளைங்க மேல வெளிப்படட்டும் ஏசப்பா. ஏசப்பா, உங்க தயவு அப்பா வெளிப்படட்டும், உங்க காருண்யம் வெளிப்படட்டும் ஏசப்பா. அப்பா, நீங்க ஒவ்வொரு பிள்ளைங்களையும் பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.